Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அருமையான ரைஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ரைஸ் பார்த்தீங்கன்னா பூண்டு ரைஸ் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த பூண்டு ரைஸ். பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க எப்படி செஞ்சிடலாம் வீடியோக்குள்ளே போயிடலாம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு கப்பில் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இது வந்து பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து மல்லித்தூள் எடுத்து வச்சுருக்கேன், இது வந்து உங்களுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இந்த பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுலேயே மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மல்லித்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஜீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பல்ஸில் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகம், உப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் இந்த இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது. பல்ஸில் போட்டு நல்லா கொரகொரப்பாக இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அந்த இதை இந்த அரைச்சி விழுது இதில் அப்படியே சேர்த்துருங்க. இது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும், நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த பூண்டு ரைஸ் பார்த்திங்கன்னா இப்போ இது நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதே அப்படியே நல்லா வதக்கி விட்டுருணும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு செஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது நல்லா அப்படியே அதை நான் அதை நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா இது பண்ணி இது பண்ண விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முதலே கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால இப்போ கொஞ்சமாக கம்மியாக அதில் உப்பு சேர்த்துடலாம். அந்த பேலன்ஸ் உப்பு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா அப்படியே அந்த கிளறி விட்டுருங்க அந்த கரண்டியாலேயே. அடுப்பு நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது பண்ணிகிட்டே இருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஒரு இது அந்த கொஞ்சம் இதெல்லாம் உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கிரேவிலாம் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு இதுவாகும். அது வரைக்கும் இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ இதை சாதம் பார்த்தீங்கன்னா அது பவுலில் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும் சாதம், அப்போ தான் உங்களுக்கு அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸ் எல்லாம் நார்மல் ரைஸில் தான் நான் பண்ணியிருக்கேன். எந்த ரைஸில் வேணால் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த சாதத்தை எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பூண்டு ரைஸு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம் இதோட. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என் சேனல் இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ அதை நல்லா அதை மிக்ஸ் பண்ணிடலாம் பாருங்கள். அந்த அந்த கிரேவியோடய மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பூண்டெல்லாம் அது அப்படியே சேர்ந்துடும் நல்லா. நம்ம வந்து டூ மினிட்ஸ்க்கு அந்த கிரேவியை வந்து கொஞ்சம் நம்ம அடுப்புலேயே வச்சுட்டு இருந்தோம்னா அந்த ஸ்மெல்லோட இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இதுவாகிடும். அப்புறம் நமக்கு அதை சாப்பிடும் போது நம்ம கரெக்டாக இருக்கும். இப்போ அதை பார்த்திங்கன்னா அது நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள் இந்த ரைஸு. இப்போ அது கடைசியாக அதில் கொத்தமல்லி சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு பூண்டு ரைஸு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து உங்களுக்கு வெத்தல் இந்த மாதிரி கூட வச்சு சாப்பிடலாம். இது பவுலில் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் நிறைய வீடியோஸ்லாம் நான் எல்லாமே நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். எந்த இது இருந்தாலும் நீங்கள் எல்லாமே நான் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். எல்லா ரெசிபிஸுமே நான் வீடியோவில் போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.